எல்லாருக்கும் சினிமால நடிக்கணும், புகழ் பெறணுங்கிற வேட்கை இருக்கும். ஆனா அவங்களுடைய கருப்பு பக்கங்கள் நிறைந்த மறுபக்கம் தெரியறதில்ல. அவங்கள சில பேர் தங்களுடைய துயரத்தை தாங்கிக்க முடியாம தற்கொலை செய்து கொண்டவங்களும் இருக்காங்க. குழந்தை நட்சத்திரமா பல படங்கள்ல நடிச்சு கதாநாயகியானவங்க சோபா. இயக்குனர் பாலு மகேந்திராவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்க தன்னுடைய 17வது வயதுல தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து சிம்ரனின் தங்கை மோனல். இவங்க சிம்ரன் மாதிரியே பெரிய ரவுண்ட் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நடன இயக்குனர் பிரசன்னாவோட ஏற்பட்ட காதல் தோல்வியால தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவருக்கு வயது 22. அதே மாதிரி தவசி படத்துல ரெண்டாவது நாயகியா நடிச்சவங்க பிரதியூஷா. இவர் கார்ல தன்னுடைய காதலரோட சேர்ந்துகிட்டு குளிர்பானத்துல விஷம் கலந்து குடிச்சிருக்காங்க. இதுல பிரதியூஷா உயிரிழந்துட்டாங்க. ஆனா அவருடைய காதலர் உயிர் பிழைச்சிருக்காரு. தற்கொலைக்கு தூண்டியதாக காதலருக்கு 6 வருஷம் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. 80கள்ல தனது கவர்ச்சியால ரசிகர்களை கட்டி போட்டவங்க சில்க் சுமிதா. இவங்க உயிரோடு இருந்த காலகட்டத்துல தயாரிப்பாளர்கள் பெட்டியோட காட்சிக்காக கால் கடுக்க நின்னுட்டு இருந்தாங்களாம். இவரும் வாழ்க்கையில ஏற்பட்ட விரக்தி காரணமா 36 வயதுலயே தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. தமிழ் படங்கள்ல காமெடி வேடங்கள்ல நடிச்சிட்டு வந்தவங்க சோபா. அடுத்த சோபனா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசப்பட்டாங்க. இவரும் மன அழுத்தம் காரணமா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தற்கொலை செஞ்சுக்கும் போது சிக்கன் குனியாவால பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவங்க தற்கொலை செஞ்சுக்கும் போது இவங்களுக்கு வயது 31. எம்ஜிஆரோட உறவினரை திருமணம் செஞ்சவங்க ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. 80கள்ல பிரபலமா இருந்த இவங்க திடீர்னு தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் தான் கொடூரமான முறையில உயிரை விட்ட சினிமா நடிகைகள். இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.